Thendrale Mella Pesu சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பரமனுக்கு இளமதியோட வீட்டில் ஒரு ரூமு கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த ரூம் வந்து ஒரு ஸ்டோர் ரூம் அப்படிங்கிறதுனால பயங்கரமாக புழுதி ஒட்டடெல்லாம் இருக்குது. இதனால் இளமதியோட அப்பா நான் உனக்கு க்ளீன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கமாறை எடுத்துக்கிட்டு போயிட்டு க்ளீன் பண்ணுறாரு. இதை பார்த்து இளமதி, நீங்கள் ஏன்பா இந்த வேலையெல்லாம் செய்கிறீங்க, நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரமனோட ரூமை நம்ம இளமதியே சுத்தம் பண்ணுறாங்க. அந்த நேரம் நம்ம பரம அங்கே இல்லை. ஸோ ஒரே புழுதியாக இருக்கிறதுனால இளமதி பரமனோட ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுக்கிட்டு முகத்தில் ஒரு துணியை சுற்றிக்கிட்டு பெருக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, டஸ்ட்டு இருக்கிறதுனால. அப்போ அங்கே ஒரு எலி வர்றதுனால எலி அடிக்கிறதுக்காக கட்டையை எடுத்துக்கிட்டு துரத்துனா யாரோ திருடன் தான் பூந்துட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம பரமன் போய் இளமதியை கட்டி பிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம இளமதிக்கும் பரமனுக்கும் இடையே என்ன சண்டை வராமையா இருக்கும், சும்மா செல்லமாக சண்டை போட்டுக்குவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், நாளைக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்க போகுது.